எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறு பாரத ரத்னா எம்ஜி ராமச்சந்திரனில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. எம்ஜிஆர் கும்பகோணம் என்னும் ஊரில் கல்வி பயின்றார். எம்ஜிஆர் படிப்பை தொடர முடியாமைக்கு காரணம் குடும்ப வறுமை. இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான பாரத் என்னும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது. ஐந்தாம் உலகத் தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் மதுரை. எம்ஜிஆருக்கு அழியாத புகழை தேடித்தந்த திட்டம் சத்துணவு திட்டம். குருவினா ஒன்று. எம்ஜிஆர் நாடகத்துறையில் ஈடுபட காரணம் என்ன? எம்ஜிஆர் குழந்தையாக இருக்கும் போதே தந்தையை இழந்தார். இதனால் எம்ஜிஆரின் தாயார் கண்டியில் இலங்கை இருந்து குழந்தைகளுடன் கும்பகோணத்திற்கு வந்து குடியேறினார். அங்குள்ள ஆனையடி பள்ளியில் பயின்றார். குடும்ப நிலை காரணமாக படிப்பை தொடர முடியாமல் நாடகத்துறையில் ஈடுபட்டார். ரெண்டாவது கொஸ்டின், திரைத்துறையில் எம்ஜிஆரின் பன்முக திறமைகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் நூற்றி பதினெட்டில் இருக்குது. பக்க எண் நூற்றி பதினெட்டில் கடைசி பேராக்கு முந்தின பேராவில் லாஸ்ட் லைனில் திரைத்துறையில் நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முக திறமைகள் கொண்டு விளங்கினார். இது குருவினா ரெண்டிற்கான விடை. அடுத்த குருவினா மூன்று, எம்ஜிஆரின் சமூக நலத்திட்டங்கள் நான்கினை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் நூற்றி இருபதுல பக்க எண் நூற்றி இருபதுல சமூக நலத்திட்டங்கள் இந்த ஹெட்டிங் கீழே ரெண்டாவது லைனில் உழவர்களின் கடன் தள்ளுபடி அதில் ஆரம்பித்து புகழ் பெற்றார். இது பாயிண்ட் பாயிண்ட்டாக கூட எழுதிக்கலாம். எதனா ஒரு நாலு பாயிண்ட் இருந்தால் போதும். உழவர்களின் கடன் தள்ளுபடி, ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டம், ஆதரவற்ற மகளிருக்கான திருமண உதவி திட்டம், தாய் சேய் நலத்திட்டம், தா எதுனா நாலு நாலு திட்டம் எழுதிக்கலாம். சிறுவினா ஒன்று, பள்ளி குழந்தைகளுக்கான காலணி வழங்கும் திட்டத்திற்கு அடிப்படையாக அமைந்த நிகழ்வினை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் நூற்றி பத்தொம்போதில் இருக்குது. பக்க எண் நூற்றி பத்தொம்போதில் பொன்மனச்செம்மல் அந்த ஹெட்டிங் கீழே அவர்ன்னு இருக்குது. அதில் மூணாவது லைனில் அவர் இருக்குது. அதை எடுத்துகிட்டு எம்ஜிஆர்னு போட்டுக்கிட்டு எம்ஜிஆர் ஒரு முறை வெளியூரில் இருந்து அதில் ஆரம்பித்து சென்று கொண்டிருந்தனர், அதுவரையும் ஒரு பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட் வந்து சாலையின் சூடு பொறுக்க முடியல அதில் ஆரம்பித்து நிறுத்தச் செய்தார், அது செகண்ட் பாயிண்ட்டு. அப்புறம் உடன் வந்து அதில் ஆரம்பித்து பயணத்தை தொடர்ந்தார், இது தேர்ட் பாயிண்ட்டு. அடுத்தது வந்து ஏழை எளியவர்கள் அதில் ஆரம்பித்து நடைமுறைப்படுத்தினார், இது ஃபோர்த்து பாயிண்ட். இதுவரையும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. சிறுவினா ரெண்டு, தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக எம்ஜிஆர் ஆற்றிய பணிகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் நூற்றி இருபதுல இருக்குது. பக்க எண் நூற்றி இருபதுல தமிழ் வளர்ச்சி பணிகள் அது ஹெட்டிங் கீழே தந்தை பெரியார் அதில் ஆரம்பித்து எளிமைப்படுத்தினார், அதுவரை ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் மதுரை மாநகரில் அதிலிருந்து நடத்தினார், அதுவரை ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது தஞ்சையில் ஆரம்பித்து தோற்றுவித்தார், அதுவரையும் ஒரு பாயிண்ட்டு. இதுவரையும் இதுவரையும் சிறுவினா ரெண்டிற்கான விடை. நெடுவினா, எம்ஜிஆரின் பண்பு நலன்களை விளக்கி எழுதுக. இதற்கு சிறுவினா ஒன்றில் குறிச்சிருப்போம் இல்லையா, நூற்றி பத்தொம்பது பக்க எண் நூற்றி பத்தொம்போது பக்க எண் நூற்றி பத்தொம்போதில் சிறுவினா ஒன்றுக்கு குறித்ததே குறிச்சிடுங்க. எம்ஜிஆர்லேருந்து அவருங்கிற இடத்துல எம்ஜிஆர் போட்டுட்டு கொண்டிருந்த சென்றிருந்தார் ஒரு பாயிண்ட்டு, சாலைன்னு ஆரம்பித்து நிறுத்த செய்தார் ஒரு பாயிண்ட்டு, உடன் வந்ததுலேருந்து தொடர்ந்தார் ஒரு பாயிண்ட்டு, ஏழையிலேருந்து நடை நடைமுறைப்படுத்தினார் அது ஒரு ஒரு பாயிண்ட். அது எழுதிட்டு அப்புறம் எம்ஜிஆர் ஒரு முறை படை சிறுவினா ஒன்றில் இருக்குல்ல, எம்ஜிஆர் ஒரு முறை படப்பிடிப்பிற்காக காஷ்மீர் சென்றார் சென்றிருந்தார். அது எழுதிட்டு அதில் இருந்து அங்கிருந்த இந்தியர் படை வீரர் நலத்திற்கு இந்திய படை வீரர் நலச்சங்கத்தினர் தங்கள் சங்கத்திற்கு. ஏய் தினேஷே, அப்பா ஃபோன் பண்ணுறாங்க, கட் பண்ணு. எனக்கு நீ பண்ணு, நான் வீடியோ போட்டுட்ருக்கேன்.
அப்பா பண்ணட்டும்.
ஏய் எனக்கு பண்ணுறாங்கடா,
இப்போ பண்ண போவோம். என்ன பண்ணிக்க?
நீ
ஃபோன் ஃபோன் பண்ண அப்பா அப்பா ஃபோன் பண்ணுறாங்க. நான் ஃபோன் பண்ண பிஸி தான் வரும்.
இப்போ கட் ஆகிட்டு நீ பண்ணு.
பிஸி தான் வருது.
பொன்மனச்செம்மல் என்று அழைக்கிறார். அதுவரை நெடுவினா ஒன்றிற்கான நெடுவினா ஒன்று ஃபுல்லாக எழுதிக்கிடுங்க. நெடுவினா ஒன்றுக்கு அதுக்கப்புறம் அடுத் அதுக்கு கீழே எம்ஜிஆர் ஒரு முறை அதில் ஆரம்ப நூற்றி இருபதில் ரெண்டாவது பேராம பொன்மனச்செம்மல் என்று அழைக்கிறார். அதுவரை நெடுவினா ஒன்றிற்கான விடை. சிறந்த அரசியல் தலைவராக இருக்க தலைவருக்கு இருக்க வேண்டிய பண்புகளாக நீங்கள் கருதுவன யாவை? விடாமுயற்சியுடன் சுய அறிவாற்றலுடன் அவர்களுக்கென தனிப்பட்ட நடைமுறைகளை பின்பற்றுதல், பொறுமையுடன் செயல்களை செய்தல், தன்னிடம் வரும் பிரச்சனைகளை பொறுமையுடன் தீர்த்து வைத்தல், குறைவாய் பேசி நிறைவாய் வேலை செய்யும் மனமுடையவராய் இருத்தல், இது இல்லை அது இல்லை என்று கூறாமல் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பதை போல் இருக்கும் பலத்தை பயன்படுத்தி செயல்களை செய்தல், பிறருடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்தல், தன்னிடம் நியாயம் இருந்தாலும் யாரிடம் விவாதம் செய்யாமல் இருத்தல். இது சிந்தனை வினைக்கான சொல். நன்றி. Please subscribe my channel.